கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராயிருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராயிருங்கள். ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு பெரிய காரியம், நீங்கள் பூரண சற்குணராயிருங்கள். பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது ஐந்து வகையான பாடங்கள்: தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். சில பிள்ளைகளுக்கு கணக்கு வராது, சில பிள்ளைகளுக்கு ஆங்கிலம் வராது, இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு தமிழும் வராது, சில பிள்ளைகளுக்கு வரலாறுல உள்ள இந்த கிபி கிமு இந்த வருஷங்கள் ஞாபகத்தில் வராது. எல்லாத்துலேயுமே நூறு சதவீதம் மார்க் எடுக்கிறது ரொம்ப கம்மி. எல்லாத்துலேயுமே முழுமையான தேர்ச்சி உடையவர்கள் ரொம்ப கம்மி. இன்னைக்கு ஆண்டவர் என்ன விரும்புகிறாருன்னா, எல்லாத்துலேயும் நம்ம பூரண சற்குணர். சிலர் வீட்டுக்குள்ளே நல்லா இருப்பாங்க, வீட்டுக்கு வெளியில பிரச்சனை. சிலர் வீட்டுக்கு வெளியே நல்லா இருப்பாங்க, வீட்டுக்குள்ள பிரச்சனை. சிலர் வீட்டுக்கு உள்ளேயும் வெளியே நல்லா இருப்பாங்க, சபைக்குள்ள பிரச்சனை. இப்படிலாம் இருக்குது. ஆனால் ஆண்டவர் என்ன விரும்புகிறாருன்னா, நீ பூரண சற்குணராக இருக்கிறது போல. யாரு? நம்ம ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் பிதாவாகிய தேவன் பூரண சற்குணர். அவர்கிட்ட எந்த குறையும் கிடையாது. எந்த வகையிலும் நம்ம அவர்கிட்ட இல்லை இதில் அவர் வீக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. தேர்ச்சியானவர். அதே போலதான் நாமும் நம்முடைய வாழ்க்கையில பூரண சற்குணராயிருங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லாத்துலேயும் முழுமை. என்னதான் இருந்தாலும் உலகத்துல தானே வாழ்றோம், உலகத்துல வாழ்றதுனால இது அப்படியும் அது இப்படியும் இப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நோ, பிதாவாகிய தேவனை தொழுது கொள்கிற நாம் பூரண சற்குணராய் அவர் இருக்கிறதுனால நாமும் அப்படிப்பட்ட ஒரு பூரண சற்குணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான். அவரை உண்மையாக பின்பற்றுவது உண்மை என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் பூரண சற்குணராக இருக்க ஆண்டவர் நமக்கு பலன் தந்து நம்மை வழி நடத்துவாராக. நல்ல ஆண்டவரே, நீர் விரும்புகிற பூரண சற்குணம் எங்களிலும் காணப்பட அதற்கேற்றபடி எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.